Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம், ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கார், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார். செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் என்னைக்கு? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும். அது தவிர பார்த்தீங்களேயானால் சுக்கிரன் எவ்வளோ நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னைக்கு மகரத்துக்கு போகிறார். இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்குன்னு பார்க்கலாம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரத்தில் வர சதுர்த்தி. வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி. பொதுவாகவே பார்த்தோம்னா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம், வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான சதுர்த்திகள். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னு, தேய்பிறையில் வர்றதை சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா, நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தாலேனால் அங்கே கேட்கிற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வர சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் தேதி என்னைக்கு, அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வர சதுர்த்தி. அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது. சதுர்த்தி கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துடுறது அடுத்த நாள் அன்னைக்கு, அதாவது ஆறாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தாலேயானால் சஷ்டி விரதத்தினால எல்லா வித துன்பங்களும் உடல் நிலையில் ஏற்றம் வரும், ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால. அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாம கழியக்கூடிய வாய்ப்பு, எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதனால் பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். புதுசாக முயற்சிகள் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போது இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ரெண்டாம் தேதி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துலையே நீச்சப்பட்டு வக்ரகதி அடையிறது பெரிய விசேஷம். நீச்ச வக்ரம் அப்படின்னு சொல்லன்னா உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மருத்துவம் சார்ந்த, மருத்துவம் வியாபாரங்கள் சார்ந்த, அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட் சார்ந்தவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ஆனால் மூணாம் தேதி அன்னைக்கு அந்த வக்கர பரிவர்த்தனையும் நின்றுடும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறவர் பத்தாம் இடத்துக்கு போடுறார். பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஸ்தானம். ஏன்னா சுக்கிரனுக்கு சனியினுடைய வீடு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அதாவது சுக்கிரனுடைய ராசிகளுக்கு சனியினுடைய வீடுகள் சனியை சனியனை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர். அதனால் பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து நண்பர்கள் மூலியமாக தொழிலில் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பண வரவு பண வரவிற்கு தடங்களே இருக்காது. அபரிமிதமான ஏற்றங்கள் இருக்கும். புதிய அதாவது வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் வக்கர நீச்சத்தில் இருக்கிறது. நிச்சயமாக புதுசாக ஒரு இடம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேனால் அதாவது போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி, கவலைப்படவே தேவையில்லை. போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார். ஏன்னா இது கார்த்திகை மாதம்ன்றதுனால சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறது. அதாவது மாதத்தை வச்சு தான் நம்ம விருச்சிக மாதம்னு சொல்கிறோம். அதாவது சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தான் விருச்சிக மாதம்னு சொல்கிறோம். இந்த எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதன் மூலியமாக மறைந்த இடத்தில் அஞ்சாம் அதிபதி இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்ததுன்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதோடு பார்த்தோம்னா திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது நீங்கள் எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர் பண வரவு வரும். இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் மூலியமாக சற்று தூக்கமின்மை இருக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர வந்து வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டில் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாரத்தில் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஒரு நாலரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலம். அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் போகிறார். சந்திரன் ஒன்பதாம் இடத்துல போகும்போது வக்கரகுருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதாவது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது பார்த்தாலேயானால் ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தில் இருக்கும். ஸோ குருவின் பார்வை இருக்காது, ஒரு கோணத்தில் போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து அதாவது ரெண்டாம் தேதி மாலையிலிருந்து நாலாம் தேதி நாலாம் தேதி காலை ஒரு பதினோரு மணி வரலும், அதாவது கா நாலாம் தேதி மாலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். எப்போ அப்படின்னா நாலாம் அதாவது நாலாம் இடத்துல நாலாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி ராத்திரி பதினொன்று பதினொன்றரை மணியிலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கார். சுக்கிரன் சந்திரன் ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரன் தன்னுடைய வீடான நாலாம் இடத்தையே பார்க்குறார். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், நல்ல ஒரு சுகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. குருவின் பார்வை ஒன்பதாம் பார்வையும் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். நல்ல ஏற்றமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துக்கு சந்திரன் போகிறது. சந்திரன் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது புனர்ப்பு யோகம்னு சொல்லுவோம். புனர்ப்பு யோகம்னா வேகமாக செல்லக்கூடிய கிரகமான சனியோடு, அதாவது சந்திரனோட மெதுவாக செல்லக்கூடிய சனி இருக்கிறதுனால மனமும் உடலும் ஒத்து வராத கா இதுவாக இருக்கும். அதனால் வந்து தொழில் நல்லபடியாக போகும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, எடுத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தோம்னா செவ்வாய் வந்து நீச்ச வக்கரம் அடையிறது பெரிய விசேஷம். உங்களுடைய மனநிலை, உடல்நிலை இது எல்லாத்துலேயுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்துல ஏழாம் தேதி அன்னைக்கு கார்த்தாலிருந்து ஒன்பதாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். இந்த வாரம் மொத்தம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து இந்த நெருப்பு சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரம், மருத்துவம், ரத்தம் சம்பந்தமான வியாபாரங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரம் வந்து நீங்கள் முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஏன்னா செவ்வாய் வக்கரம் பெற்று நீச்சப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் போய் முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.